ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் வீட்டு மல்லிப்பூ செடியிலையும் இதே மாதிரி வந்து பூக்கள் வந்து பயங்கரமாக பூத்து குலுங்கணுமா? மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான ஒரு ஆர்கானிக் டிப்ஸை வந்து சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பண்ணிங்கனாவே போதுங்க, உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்க இந்த மல்லிப்பூ செடியும் வந்து இதே மாதிரி வந்து பயங்கரமாக பூத்து குலுங்குங்க. முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆறு மணி நேரம் சூரிய ஒளி வந்து தேவை. ஸோ அதனால் வெயில் படுற மாதிரி செடியை வந்து வைங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு காஞ்சா மட்டும் வந்து தண்ணி கொடுங்க, அடிக்கடி தண்ணி ஊற்றிட்டே இருக்காதீங்க. அதே மாதிரி வந்து கவாத்து பண்ணி விடுங்க, இலைகள் எல்லாத்தையும் வந்து நல்லா கவாத்து பண்ணி விடுங்க பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு தூக்கி போடுற வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, மண்ணுக்கு அடியில் புதைச்சிட்டிங்கன்னா செடிக்கு வந்து தேவையான பொட்டாசியம் பாஸ்பரஸ் எடுத்து இதே மாதிரி வந்து செடிகள் வந்து நிறைய பூக்கள் வைக்குங்க. சிம்பிள் டிப்ஸ் தான். நீங்கள் சாப்பிட்டு தூக்கி போடுற வாழைப்பழத்தில் அவ்வளோ சத்து இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்கள் வீட்டு பூச்செடியிலையும் இதே மாதிரி பூக்கள் பூக்கட்டும்.